தந்தை, மகன், தூயாவின் பேராலே. எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நீ வழியாகும் என் வாழ்வுக்கு துணையாகும். விடியலை தேடிடும் விழிகளிலே புது விளக்கினை ஏற்று பேரொளி நீ. பால் நினைவூட்டும் தாயும் என் பால்வெளி பயணத்தின் பாதையும் நீ. அருவிக்கு நடத்திடும் ஆயனும் நீ. அகமணம் அமர்ந்தனை மீட்பரும் நேசர் நீயாகும். என் மீட்பரும் நேசரும் நீயாகும். நீ ஒளியாகும் என் பாதைக்கு விளக்காகும். நீ. தந்தை, மகன், தூயாவின் பேராலே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்கள், குறைகள், பலவீனங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
O God, who taught the whole world through the preaching of the blessed Apostle Paul, draw us, we pray, nearer to you through the example of him whose conversion we celebrate today, and so make us witnesses to your truth in the world. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the Holy Spirit, one God, forever and ever.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தைந்தாம் தேதி வியாழக்கிழமை மாலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். கன்வர்ஷன் ஆஃப் செயின்ட் பால் நினைவு கூறப்படுகிறது. இன்றைய தீம் உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியினையே பறைசாற்றுங்கள். திருப்பலி தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் பிலோமினா ஃப்ரம் ஈரோடு.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அந்நாள்களில் பவுல் மக்களை நோக்கி கூறியது: நான் ஒரு யூதன், கமாலியேல் காலடியில் அமர்ந்து நம் தந்தையரின் திருச்சட்டங்களில் நுட்பமாக பயிற்சி பெற்றவன். நீங்கள் அனைவரும் இன்று கடவுள் மீது ஆர்வம் கொண்டுள்ளது போன்று நானும் கொண்டிருந்தேன். கிறிஸ்துவ நெறியைச் சேர்ந்த ஆண்களையும் பெண்களையும் கட்டி சிறையில் அடைத்தேன். அங்குள்ள கிறிஸ்தவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வந்து தண்டிப்பதற்காக அங்கு சென்றேன். நான் புறப்பட்டு தமஸ்கு நகரை நெருங்கிய போது நண்பகல் நேரத்தில் திடீரென வானினின்று ஒரு பேரொளி என்னை சூழ்ந்து வீசியது. நான் தரையில் விழுந்தேன். அப்பொழுது, சவுலே, சவுலே, நீ ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்ற குரலை கேட்டேன். அப்போது நான், ஆண்டவரே, நீர் யார் என்று கேட்டேன். அவர், நீ துன்புறுத்தும் நாசரேத்து இயேசு நானே என்றார். என்னோடு இருந்தவர்கள் ஒளியை கண்டார்கள், ஆனால் என்னோடு பேசியவரது குரலை கேட்கவில்லை. ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும் என நான் கேட்க, ஆண்டவர் என்னை நோக்கி, நீ எழுந்து தமஸ்குக்கு செல். நீ செய்வதற்கென குறிக்கப்பட்டுள்ளவை அனைத்தும் அங்கே உனக்கு கூறப்படும் என்றார். அந்த ஒளியின் மிகுதியால் நான் பார்க்க முடியவில்லை. என்னோடு இருந்தவர்கள் எனது கையை பிடித்து தமஸ்குவுக்குள் அழைத்துச் சென்றார்கள். அங்கு அனனியா என்னும் ஒருவர் இருந்தார். அவர் திருச்சட்டத்தை கடைபிடித்து கடவுளுக்கு அஞ்சி வாழ்ந்தவர். அவர் என்னிடம் வந்து அருகில் நின்று, சகோதரர் சவுலே, மீண்டும் பார்வையடையும் என்றார். அந்நேரமே நான் பார்வை பெற்று அவரை பார்த்தேன். அப்போது அவர், நம் மூதாதையரின் கடவுள் தம் திருவுளத்தை அறியவும் தம் நேர்மையாளரை காணவும் தம் வாய்மொழியை கேட்கவும் உம்மை ஏற்படுத்தியுள்ளார். ஏனெனில் நீ கண்டவைகளுக்கும் கேட்டவைகளுக்கும் அனைவர் முன்பும் நீ சாட்சியாயிருக்க வேண்டும்.
எழுந்து அவரது திருப்பெயரை அறிக்கையிட்டு உமது பாவங்களிலிருந்து கழுவப்பெற்று திருமுழுக்கு பெறும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு மிக பெரியது. அவரது உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது. அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கு.
அக்காலத்தில் இயேசு பதினொருவருக்கும் தோன்றி கூறியது, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். Go out to the whole world and proclaim the good news to all creation. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Paul's conversion matured in his encounter with the risen Christ. Saul is converted because he has believed in the gospel. To be converted means entrusting myself to the power of his forgiveness, letting myself be taken by his hand to know and live the richness of his love. உயிர்த்த கிறிஸ்துவுடன் எதிர்ப்பு இல்லாமல் சின்னப்பரின் மனமாற்றம் முழுமையடைந்தது. சவுலின் மனமாற்றம் விவிலியத்தின் மீது அவர் கொண்ட நம்பிக்கை. மனமாற்றம் என்பது மன்னிப்பின் வடிவில் நம்மையே ஒப்புவிப்பதாகும். நம்மையே அவர் கரங்களில் ஒப்புவித்து அவருடன் முழுமையாக வாழ்வதாகும்.
God is waiting eternally to be born in each one of us. நாம் ஒவ்வொருவரிலும் பிறப்பதற்காகவே கடவுள் காத்து கொண்டிருக்கிறார். Trust in the slow work of God. We are impatient of being on the way to something unknown, something new. Only God could say what this new spirit gradually forming within you will be. Give our Lord the benefit of believing that His hand is leading you and accept the anxiety of feeling yourself in suspense and incomplete. கடவுளின் நிதானமான வேலையில் நம்பிக்கை கொள்ளுங்கள். நாம் அறியாதவற்றிற்காகவும் புதியனவற்றை பெறும் வழியில் பொறுமை இழக்கிறோம். உன்னிலே மெதுவாக பரவும் இந்த புதிய ஆவி என்ன என்பது கடவுள் ஒருவரே அறிவார். அவருடைய கைதான் நம்மை முன்னிட்டு செல்கிறது என்ற நம்பிக்கையை கடவுளுக்கு ஆதாயமாக்கு. மேலும் நீ நிறைவடையாத, முழுமையடையாத உணர்வுகள் உடையவன் என்பதை ஒப்புக்கொள். இறைவனின் இரக்கத்திடம் இறந்த காலத்தை ஒப்படை, Past to His mercy. இணையற்ற பேணுதலிடம் எதிர்காலத்தை ஒப்படை, Future to His providence. இதயம் நிரம்பிய அன்பு வழிபாடாக நிகழ்காலத்தை ஆக்கிடு, Present to His love. Saint Augustine. ஜெபம். Lord Jesus, through the gift of your Holy Spirit, you fill us with an indomitable spirit of praise and joy, which no earthly trial can subdue. Fill me with your resurrection joy and help me to live a life of praise, thanksgiving for your glory. ஆண்டவராய் இயேசு, உமது தூய ஆவியின் கொடையால் யாதொரு உலக கவலையும் வீழ்த்த முடியாத மகிழ்ச்சி மற்றும் புகழ்ச்சியின் ஆவியால் எம்மை நிரப்பியருளும். உமது உயிர்ப்பின் மகிழ்ச்சியால் எம்மை நிரப்பி உம் மகிமையை நன்றியோடு புகழ்கின்ற வாழ்வை தந்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
நற்கருணை மாலை.
இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால்
என்னில்
இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் அது தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள்மனம் என்பதால் என் முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகளெல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் நிழல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமென்.
Let us pray. May the sacrament we have received, O Lord our God, stir up in us that fire of charity with which the blessed Apostle Paul burned ardently as he bore his concern for all the churches. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
திரு இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே,
என் சிநேகமாயிரும். எங்கள் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இயேசு மரி சூசை, நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
எங்களை ரட்சியும். எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரம் நமஸ்காரம் உண்டாக்கடவது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுவுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good evening and God bless all of you.
Good evening, Father.